TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஜா அணி ஜே அணியாக பிரிந்திருந்த காலகட்டத்தில் அம்மையார் ஜானகி அம்மையார் அவர்களுடன் எம்ஜிஆர் அவருடைய மனைவி என்ற ஒற்றை காரணத்திற்காக இவர்தான் அரசியல் வாரிசு என்ற ஒரு நினைவுகளோடு ஒரு கனவுகளோடு அம்மையார் ஜானகி அவர்களோடு பயணித்தவர்கள் P H Pandian, R M Veerappan, Krishnaramaiah Ramaiah Krishnaram Krishnamayam, Kalimuthu, Madhavan, Rajavanandam, Raghavanandam, Rajaram, Kandasamy, Thamaraikani, O Panneerselvam, இன்னும் முக்கிய பிரபலங்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள். இதில் ஒரு பத்து பேத்துக்கு மேலே வர்றாங்க, பதினஞ்சு பேர் வரல. அம்மையார் ஜெயலலிதா அவர்களோடு இருந்தவர்கள் Navalar Nedunchezhiyan, Panruti Ramachandran, K K S S R Ramachandran, Thirunavukkarasu, Aranganayam Aranganayagam, Trichy Soundararajan, இப்பொழுது சட்டத்துறை அமைச்சராகவும் கனிமவளத்துறை அமைச்சராக இருக்கிறார் ரகுபதி, இப்பொழுது வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கிறார் Rama K K S S R Ramachandran உட்பட பலரும் அன்றைக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடுகள்ல இருந்தாங்க. சரி, ஜானகி அம்மையார் அவர்கள் ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட வாங்கி கொடுக்காதவர், அரசியலுக்கு தகுதி இல்லாதவன்னு சொல்ல முடியாது. அரசியல் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கலாம். அம்மையார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய மனைவியாக இருக்கிற பொழுது அரசியல் ஞானமே சுத்தமாக இல்லை என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் அவர் வந்து ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லுவாங்கல்ல ஆங்கிலத்தில், ஆங்கிலத்தில் சொன்னதான் பலருக்கு புரியும். அவரு கணவரை மட்டும் பார்த்து கொண்டு குடும்ப இல்லற வாழ்வியல் மட்டும் இருந்து கொண்டிருந்தார். அரசியல் வாழ்க்கைக்கு வெளி உலகத்திற்கு அவர் வரவே இல்லை. ஆனால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அரசியல் வாழ்க்கையில tamilnadu முழுவதுமாக சுற்றுப்பயணம் சென்று கொள்கை பரப்பு செயலாளராக இருந்து மாநிலங்களவை எம்பியாக இருந்து பரப்புரை செய்து அப்படி எல்லோரும் முகம் தெரிந்த ஒரு நபராக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க. சரி, அன்றைய காலகட்டத்தில் பத அதாவது நாற்பது வயது தான் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு. அன்றைய காலகட்டத்தில் நாற்பது வயது, இளம் துடிப்பான வயது. அதனாலதான் அம்மையார் ஜானகி அவர்கள் முடிவு பண்ணி அம்மையார் சசிகலா அவர்களை வந்து அழைச்சி யார் மூலியமா போயிருக்காங்க அப்படின்னா இனியன் சம்பத் சுலோச்சனா மூலியமாக, இனியன் சம்பத் மூலமாக ஜானகி அம்மையார் அவர்களை அம்மையார் சசிகலா அவர்கள் சந்திக்க செல்கிறார். எல்லாரையும் கீழே உள்ள ஹாலில் உட்கார வச்சுட்டு தனிப்பட்ட முறையில் அம்மையார் சசிகலா அவர்களை தனி அறையில் உட்கார வைத்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே உட்கார்ந்து பேசியிருக்காங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உன்னை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்கம்மா, நல்ல பொண்ணுன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தா கடைசி வரை அதில் உறுதியாக நிற்பேன்னு சொல்லியிருக்காருமா அப்படின்னு சொல்லியும், அதே நேரத்தில் எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் எவ்வித பிரச்சனையும் இல்லாமல், சில பேர் என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு அந்த இடத்துல விஜயபாஸ்கரோ அல்லது வந்து Rajendra பாலாஜியோ வேற யாராவது முக்கியமான ஆட்கள் செல்லூர் ராஜு, உதயகுமார் போன்றவர்கள்லாம் அம்மையார் சசிகலா இடத்துல ஒரு ஆணாவோ யாரோ ஒருத்தர் இருந்து அம்மையார் சசிகலா இடத்துல இவங்களாம் இருந்திருந்தாங்கன்னா எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் பெரிய கலவரத்தை ஏற்படுத்தி சிரிப்பா சிரிச்சு சீலப்பேன் குத்துற லெவலுக்கு வச்சிருவாங்க. ஆனா இருவருக்குள்ளும் இருக்க உறவு முறை என்னங்கிறது tamilnadu ஃபுல்லா தெரியும். ஏன்னா திரைத்துறையில இருக்கிறவங்களுக்கு தெரியும். அம்மையார் ஜெயலலிதா அவர்களை கடைசி வரை திருமணம் செய்யாமலேயே பார்த்து கொண்டவர் தான் எம்ஜிஆர் அவர்கள். அவங்களுக்கு திருமணமே செய்ய வரல. இவர் திருமணம் செஞ்சுக்கிட்டு மற்றவங்கள கூட இல்லற வாழ்வியல் இருந்து கூட குழந்தை குட்டின்னு அவங்க வந்து ஒரு வாழ்வியல போகணுங்கிறது தான் அம்மையார் ஜெயலலிதாவோட நினைவு கனவு. ஆனா யாருமே திருமணம் ஆகாத அளவுக்கு எம்ஜிஆர் பார்த்துக்கிட்டாரு. சரி, அது அந்தரங்க விஷயத்துக்குள்ள நம்ம ரொம்ப போக வேண்டாம். அதே நேரத்துல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எம்ஜிஆரை திட்டுவாங்க ஜெய சசிகலா அவர்கள் முன்னாடி. அதே நேரத்துல சசிகலா முன்னாடி ஜெயலலிதாவை திட்டுவார் எம்ஜிஆர். ஆனா ரெண்டு பேர்த்தையும் மாத்தி மாத்தி இங்க வந்து சொல்லி அங்க வந்து சொல்லி கோழி முட்டி விடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? எதையுமே சொல்ல மாட்டாங்க. ரெண்டு தராசு போல மெயின்டெனன்ஸ் பண்ணி சரியா கொண்டு வந்தவங்க தான் அம்மையார் சசிகலா அவர்கள். அம்மையார் சசிகலா அவர்களுக்கு திருமணம் ஆன வயது என்ன தெரியுமா? பதினேழு வயசுல. பதினேழு வயசுல கல்யாணம் யார் பண்ணி வச்சது? டாக்டர் கலைஞர் அவர்கள். ஹிந்தி எதிர்ப்பு தமிழீழ போராளி எம் என் நடராஜன் அவர்களுக்கும் அம்மையார் சசிகலா அவர்களுக்கும் திராவிட திராவிட பாரம்பரிய சித்தாந்தமும் தமிழ் தேசிய கண்ணோட்டத்தோடும் இருந்த எம் என் நடராஜன் அவர்களுக்கும் அம்மையார் சசிகலா அவர்களுக்கும் கலைஞர் அவர்கள் மூலமாக திருமணம் நடந்தது. திரு கலைஞர் அவர்களுடைய தலைமையில திருமணம் நடந்தது. எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் எவ்வித காலகட்டத்திலும் விரிசல் வராமல் மிக பக்குவமாக பார்த்து கொண்டவர் தான் அம்மையார் சசிகலா அவர்கள். ஆனா திராவிட பாரம்பரியம் சித்தாந்தம் இது எல்லாமே இருந்தும் முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவராக இருந்தாலும் கோவப்படாம அமைதியா இன்னைக்கும் அமைதியா இருக்காரு அப்படின்னா என்ன காரணம்? ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலகட்டத்தில இருந்தே அவங்க அரசியல்ல இருந்திருக்காங்க. அப்ப அவங்களுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியும், எதிர்கால அரசியல் நிலைப்பாடு என்ன தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்னால் எப்படியாயினும் இந்த கட்சி ஒன்னா இணையுங்கிற ஒரு பெருத்த நம்பிக்கையில இருக்கான். அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர், தம்பி எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் ஆவார்னு ஓட்டு கேட்க முடியுமா? அதற்கான வாய்ப்பு கிடையாது. அம்மாவோட ஆட்சி அமைப்பதற்கு ஓட்டு போடுங்கள் அப்படின்னு தான் அம்மையார் சசிகலா அவர்கள் சொல்ல முடியும் ஒழிய, அம்மாவோட ஆட்சி அமையணும்னு சொல்லி தான் மற்ற முன்னாள் அமைச்சர்கள், இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், இந்நாள் மாவட்ட செயலர்கள் ஓட்டு கேட்க முடியும் ஒழிய, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சி, எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு ஓட்டு கேட்டா நிச்சயமா tamilnadu முழுவதுமாக கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேருக்கு மேல முக்குலத்தோர் சமுதாய மக்கள் இருக்காங்க. அதுல ஒரு எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு லட்சம் பேருக்கு மேல அதிமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்றதுதான் நிதர்சனமான உண்மை.
ஏன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலகட்டத்திலேருந்து நம்ம பார்த்துருக்கோம். தேனி மாவட்டத்தில் ஒரு சட்டமன்ற தொகுதியில ஒரு ஒரு பூத்துல ஒரே ஒரு ஓட்டு தான் கிடைச்சிருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ஓட்டு மூவாயிரம் ஓட்டு தான் ஒரு சட்டமன்ற தொகுதிக்குள்ளேயே கிடைச்சிருக்கு. அப்படின்னா அதிமுக எந்த நிலைமைக்கு போயிருக்குங்கிறத பார்க்கணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ன பண்றாரு? பெரியவங்களோ சின்னவங்களோ கட்சியை விட்டு ஒருத்தவங்க தானா விலகிட்டாலும் சரி, அது வருத்தத்துல இருந்தாலும் சரி, வீடு தேடி போய் அவங்கள கட்சியில இணைச்சு அப்படி அரசியல் பண்ணவர் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஆனா இவர் யாரையுமே சேர்க்க மாட்டாராம். யார் வேணாலும் போகட்டும், என் தலைமையில தான் ஆட்சி, என் தலைமையில தான் கட்சி, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நான் தான் முதலமைச்சர் அப்படிங்கிற லெவலில் இருக்கிற அந்த வீம்பு பிடிக்கிற செயல் வந்து இது அதிமுக வீழ்ச்சிக்கு உறுதுணையாக இருக்குமே தவிர வளர்ச்சிக்கு ஒருபோதும் உறுதுணையாக இருக்காது. ஏன்னா இதனையெல்லாம் உணர்ந்துதான் அம்மையார் சசிகலா அவர்கள் இந்த கட்சி எப்படியா இருந்தாலும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுங்கிறத தாண்டி இந்த கட்சியாவது உருப்படியா இருக்கணும். பாஜக என்ற பாசிச ஆரிய பாப்பார கூட்டம் இந்த கட்சியை அழிப்பதற்கு எல்லா வேலையும் செய்து விட்டது. இந்த ஆரிய பாப்பார கூட்டம் ஆர் எஸ் எஸ் கூட இருக்கக்கூடிய இந்த எடப்பாடி பழனிசாமி எந்த வகையில தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியும் என்று நினைக்கிறார்கள். இவிஎம் மிஷின்ல கை வைக்கிறதுனா அது சாதாரணமான விஷயம் இல்லை. அதுக்கான சூழலை எல்லாம் ஏற்படுத்தி விட்டு தான் இவிஎம் மிஷின்ல கை வைக்க முடியும். தமிழ்நாடு வட மாநிலங்கள இவிஎம் மிஷின்ல கை வைக்கிற மாதிரி இங்கே மிஷின்ல அப்படி கை வைக்க முடியாது. ஆனா அம்மையார் சசிகலா அவர்களுடைய தலையில கை வச்சு எடப்பாடி ப பழனிசாமிக்கு ஆதரவான ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய மோசமான நிலைமை வந்ததுக்கான காரணம் ஓ பன்னீர்செல்வம் அன்னைக்கு தர்மயுத்தம் நடத்துற சூழ்நிலை தான். அதே நேரத்தில் இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் கூவத்தூர்ல எனக்கு வந்து பணம் வேணும், இல்லைன்னா தர்மயுத்தத்துக்கு நான் போயிருவேன்னு மட்டும் சொல்லாம பணம் வேண்டான்னு மட்டும் சொல்லாம சொல்லியிருந்தாங்கன்னா, இப்ப எப்படி பணம் வேண்டாம்னு சொல்லியிருந்தாங்கன்னா நிச்சயமா எடப்பாடி பழனிசாமி பெரிய அளவுக்கு தொகை கொடுத்து நான் வந்தேன்னு, நான் உழைத்தேன் உழைத்து வந்தேன் அப்படின்னு சொல்றதுக்கான வேலையே இல்லை. மூணு கோடி பணம், அஞ்சு கிலோ தங்கம் இதெல்லாம் கொடுத்து தான் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தார். ஒருவேளை அம்மையார் சசிகலா அவர்கள் ஜெயிலுக்கு போகாம வெளியில இருந்திருந்தா இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் ஒரு ரூபாய் கேட்க முடியுமா? மரியாதையா வந்து எல்லாம் ஓட்டு போடுங்க, ஆதரவு தருவீங்க, இவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லியிருந்தா பேசாம இருந்திருப்பாங்க. ஆனால் திட்டமிட்டு அம்மையார் சசிகலா அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும் என்பதுதான் ஆரிய பாப்பார கூட்டத்தின் ஆர் எஸ் எஸ் கூட்டத்தின் பாஜகவுடைய மகா திட்டம். முதல் குற்றவாளி இறந்து விட்டார், இரண்டாம் குற்றவாளிக்கு தண்டனையில் பாதி இரண்டு ஆண்டு காலம் தான் கொடுக்கணும். இன்னும் சொல்ல போனா அவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்துவிட்டு அவர்களுக்கு சிறை தண்டனை இல்லை அப்படின்னு சொல்லணும். அதுதான் நியாயமா பண்ண வேண்டியது. ஆனால் எத்தனை நீதிபதிகளானாலும் மாறி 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 குழப்பத்தை ஏற்படுத்தி வேண்டும் என்றே ஒரு ஆரிய பாப்பாத்தி ஆரிய பெண்மணி என்பதால் அம்மையார் ச ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வாய்தா மூவாயிரம் வாய்தா வேணாலும் கொடுப்பாங்க. ஆனால் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு ஒரு பதினைந்து நாள் காலக்கெடு கூட கொடுக்கல.
ஒரே வாரத்துல நாலே நாள்ல ஒரே வாரத்துல ரெண்டு வாய்தா மூணு வாய்தா கூட கொடுக்காம உடனடியாக அவசர அவசரமாக இந்த வழக்கினை கொண்டு போய் தீர்ப்பு கொடுத்து முதல் குற்றவாளி இறந்த பின்னரும் இரண்டாவது குற்றவாளிக்கு இரண்டாண்டு தண்டனை தான். தண்டனையே நீங்க கொடுக்கக்கூடிய நிலைமை வந்தாலும் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு இரண்டாண்டு தான் தண்டனை கொடுக்கணும். ஆனால் முதல் குற்றவாளி இறந்த பின்னரும் முதல் குற்றவாளிக்கு கொடுக்கக்கூடிய அதே தண்டனையாக நாலாண்டு நாலாண்டு காலம் தண்டனை என்பது மிகப்பெரிய கொடுமையிலும் கொடுமை. அங்க தவறு நடந்துச்சு, சொத்து சேர்த்திருக்காங்க, சேர்த்தல, சொத்து குவிப்பு வழக்கு அதெல்லாம் விட்டுருங்க, அதுக்குள்ளே நம்ம போகல, சட்டத்தை நம்ம குறை சொல்லக்கூடாது. ஆனால் முதல் குற்றவாளி இறந்த பின்னர் இரண்டாவது குற்றவாளிக்கு இரண்டாண்டு காலம் தானே தண்டனை கொடுக்க வேண்டும். ஏன் அப்படி நான்காண்டு காலம் தண்டனை என்று சொன்னால், நாலாண்டு காலம் தண்டனை தேர்தலில் ஒரு குறிப்பிட்ட காலம் வரையிலும் நிற்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிபந்தனைகளோடு இந்த அதிமுகவை சவக்குழியில் தள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடு பாரதிய ஜனதா கட்சி திட்டம் போட்டு செய்திருக்கிற வேலைதான். அம்மையார் சசிகலா அவர்கள் இப்பொழுது அழைப்பு விடுகிறார். நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும், எல்லோரும் ஒன்றாக இணைவோம் என்று சொல்கிறார். சரி, எடப்பாடி பழனிசாமி வந்து அம்மா நீங்க பொதுச் செயலாளரா இருங்கம்மா, என்னைய முதலமைச்சரா நீங்க வந்து ஆதரிச்சு tamilnadu முழுவதுமா பரப்புரை செய்யுங்கம்மா அப்படின்னு கேட்கிறாங்கன்னு வைங்க. அம்மையார் சசிகலா அவர்கள் tamilnadu முழுவதுமாக போய் மேடையில தம்பி எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்டா இந்த முக்குலத்தோர் சமுதாயம் ஓட்டு போடுமா என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. ஒருபோதும் அதற்கான சாத்தியமே இல்லை. அம்மாவின் ஆட்சிக்கு ஓட்டு போடுங்கள் அப்படின்னு நீங்க ஓட்டு போட்டு யாரையாவது ஒருத்தர் முதலமைச்சரா எடப்பாடியோ நீங்க யாரை வேணாலும் முதலமைச்சரா நீங்க யாரை வேணாலும் கொண்டு வரலாம். ரங்கசாமி கொண்டு வரலாம், RAMASAMY கொண்டு வரலாம், சுப்பிரமணியம் கொண்டு வரலாம், தனபாலை கொண்டு வரலாம், யாரை வேணாலும் கொண்டு வரலாம். ஆனா அன்வர் ராஜாவை கொண்டு கொண்டு வரலாம். ஆனா அன்வர் ராஜா திமுக போயிட்டார், நல்ல மனுஷன், எம்ஜிஆர் காலத்தாள். அப்ப எம்ஜிஆர் ஜெ ஜெயலலிதா எம்ஜிஆர் ஜெயலலிதா இந்த வரிசையில புரட்சி தமிழர்னு ஒரு பட்டம் கொடுத்து நீங்க எந்த அளவுக்கு அதிமுக கீழ்நிலைக்கு கொண்டு போய் பல தொகுதிகள் tamilnadu முழுவதுமாக டெபாசிட் தொகையிலிருந்து tamilnadu முழுவதுமாக பல மாவட்ட செயலாளரை பழிவாங்கும் போக்கிலும் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். நம்ம ஏற்கனவே திருச்சி மாவட்ட அரசியலை பற்றி சொல்லியிருக்கோம். திருச்சியில அதிமுக வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறான தொகுதிகள் மணப்பாறை ஒண்ணு, லால்குடி ஒண்ணு, முசிறி ஒண்ணு, இந்த மூணு தொகுதி தான் வெற்றி பெற முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முசிறி, மணப்பாறை, லால்குடி இந்த மூணு தொகுதி. திருச்சி கிழக்கு கொஞ்சம் இழுபறியா வரலாம், ஏன்னா அங்க யாரு போட்டியிட போறாங்கன்னா. அப்படி ஒரு ஒருவான சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி tamilnadu முழுவதுமாக இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள்லயும் இந்த நிலைமை தான். ஒரு மாவட்டத்துல மூணு தொகுதி, ரெண்டு தொகுதி, இந்த மாதிரி நிலைமை தான். கொங்கு மண்டலத்துல வேணா மாறலாம். ஏன்னா பத்து புள்ளி அஞ்சுன்னு சொல்லி அந்த வன்னிய மக்களை ஏமாற்றி தமிழ்நாட்டை தமிழ்நாட்டில் இருக்க தொண்ணூறுக்கும் மேற்பட்ட சாதிகளை ஏமாற்றி அந்த இடஒதுக்கீடை செய்ததுனாலும் மிகப்பெரிய குழப்பம். சரி, அம்மையார் சசிகலா அவர்கள் தென் மாவட்டத்துல சென்று தம்பி எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளரா நீங்க ஓட்டு போடுங்க, அவர் தான் தம்பி நல்லா ஆட்சி பண்ணினாரு அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்கிறாங்கன்னு வைங்க. தென் மாவட்டத்துல இருக்கக்கூடிய அறுபதுக்கும் மேற்பட்ட சாதிகள் பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடுன்னு எடப்பாடி பழனிசாமி அறிவிச்சாரு, அதுக்கு என்னம்மா விளக்கம் நீங்க சொல்றீங்கன்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க? அதாவது எம் என் நடராஜன் அவருடைய இறப்புக்கு ஒரு கிளை செயலாளராய் கூட போகக்கூடாது என்று உத்தரவிட்டார் என்பது வேறு விஷயம். அதுக்கு நீங்க என்னம்மா பதில் சொல்றீங்க அப்படின்னு அது என்னுடைய குடும்ப விஷயம்னு சொல்லிடுவாங்க. சரி, கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீங்க என்னம்மா சொல்றீங்க? அங்க ஒரு நாலு பேர்த்த அநியாயமா கொன்னுட்டாங்களே, அதுக்கு என்னம்மா பதில் சொல்ல போறீங்கன்னா, இல்ல அது எங்களுடைய சொத்து சம்பந்தப்பட்டதுன்னு சொல்லிடுவீங்க. நாலு உயிர் போச்சுங்கிறது அப்பாற்பட்ட விஷயம். ஆனா இந்த பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? நீங்க பெங்களூர்ல இருந்து வரும்போது கார் கண்ணாடி கார்ல கொடியை கட்டக்கூடாதுன்னு சொன்னாரே, அது என்னுடைய தனிப்பட்ட விஷயம் கூட நீங்க சொல்லிக்கலாம். ஆனா பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு மக்கள் கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? நடந்ததை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லதாக இருக்கட்டும் அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழக அரசு கொஞ்சம் கவனிச்சு இந்த கஞ்சா போக்குவரத்துகள் எல்லாம் கொஞ்சம் தடுத்து, நில மோசடிகள் அதிக அளவுக்கு நடக்குது. அதுபோல அதுபோல புதுக்கோட்டையில வந்து தோட்டக்கலைத்துறையில பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்குது, விவசாயத்துல வேளாண்மை துறையில பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடக்குது. இதனையெல்லாம் தடுத்து இந்த அமைச்சர்கள் எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தா திமுகவை மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஆட்சி மாற்றம் வரணும்னா நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், எல்லோரும் ஒன்றாக இணைய வேண்டும் சொன்னால் யாரை முதலமைச்சராக அம்மையார் சசிகலா அவர்கள் சொல்வார்? அம்மாவின் ஆட்சி ஓட்டு போடுங்க அப்படிதான் நான் சொல்லுவேன் அப்படின்னா நம்ம வந்து எல்லாம் ஒன்னா இணையலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்தா தேர்தலுக்கு அப்புறம் நிச்சயமா நீங்க யாரை முதலமைச்சராக கொண்டு வர்றீங்களோ ஒரு நல்லவரை நீங்க முதலமைச்சராக கொண்டு வரலாம். அது யாரா வேணாலும் இருக்கலாம், அது உங்களுடைய விருப்பம், உங்க கட்சியோட விருப்பம். ஆனா அம்மையார் சசிகலா அவர்கள் ஆக பெரும் பெரும் தியாகங்களை செய்தவர், திராவிட சித்தாந்தங்களோடு இன்று வரை இருக்கக்கூடியவர். அவர் என்னைக்காவது ஆரிய பாப்பார கூட்டத்திற்கும் ஆரிய பா பாப்பார கூட்டத்திற்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் என்னைக்காவது துணை நின்று பேசியிருக்கிறாரா? பாஜகன்னு இந்த இடத்துலயா ஒரு இடத்துலயா சொல்லியிருக்காங்களா? அப்படி இருக்கும்போது பாஜக இருக்கிற கூட்டணியில அதிமுக நீடிக்கிற நிலைமையில அம்மையார் சசிகலா அவர்கள் அங்கே செல்வார் என்பது சாத்தியம் இல்லை. அப்படி போவாரே ஆனால் அரசியல்ல எதிரியும் இல்லை நண்பனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன? ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றாகாமல் இந்த கட்சி நிலைகுலைந்து போயிருக்கிறது. ஆட்சிக்கு வருதுங்கிறது அப்பாற்பட்ட விஷயங்க. திமுக இன்னைக்கு பலம் பொருந்திய கட்சியாக பலமாக இருக்கிறது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பேர் இயக்கத்துக்குள்ள எப்படி ஒருத்தர் முதலமைச்சராக கூவத்தூர்ல இருந்து கொண்டு வந்து வச்சதுக்கு நாயே பேயே என்னென்ன சொல்லணுமோ அதுபோக வந்து குடியாத்தம் குமரன் போன்றவர்கள் இழிவாக பேசுகிறார்கள். ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க எங்க கட்சியில முன்னாடி பொதுச்செயலாளராக இருந்தாங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்களோட முப்பது ஆண்டு காலம் அரசியல் இருந்தாங்க. நாங்கள்லாம் அவங்களால பணம் சம்பாரிச்சோம், பதவி பெற்றோம், ஏன் குடியாத்தம் குமரன் இப்படி பேசுகிறார் என்று செல்லூர் ராஜு போன்றவர்களாவது பேசியிருக்கணும். உதயகுமார் போன்றவர்கள் பேச மாட்டாங்க. அன்வர் அவர் ராஜேந்திர பாலாஜி போன்றவர்களாவது பேசியிருக்கணும். ஓஎஸ் மணியனோ போன்ற காமராஜ் போன்றவர்களாவது பேசியிருக்கணும். யாரும் பேசல. இங்க இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லோருமே நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் பேர் அம்மையார் சசிகலா அவர்களுடைய கண் அசைவினால், அவருடைய ஆதரவினால் தான் சட்டமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் ஆனார்கள். அப்படிப்பட்டவர் இன்றைக்கு அரசியல் அவருக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை, கட்சி செல்வாக்கு இல்லைன்னு சொல்லிட முடியாது. இன்னைக்கு பெரும்பாலான பல கிராமங்களில் நம்ம போய் பாருங்க, ஒரு நூறு பேர்த்துக்கிட்ட என்னங்க இந்த அதிமுக ஆட்சிக்கு வரணும்னா என்னங்க பண்ணணும், எல்லாரும் ஒன்னா இணையணுங்க அப்படின்னு கூட எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அம்மையார் சசிகலா சொல்லக்கூடாதுங்க. அம்மா ஆட்சின்னு கொண்டு வந்து நாளைக்கு யாரை வேணாலும் கொண்டு வரலாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களை சொல்றாங்க. அம்மையார் சசிகலா அவர்கள் மிக தெளிவான ஒரு அரசியல்வாதி. என்னை பொறுத்தவரையிலும் மிக தெளிவான ஒரு அரசியல்வாதி. அவங்க உறவினர்கள் அவர் அவர் வந்து கைவிட்டுட்டாங்க, பல பேர் உதவி அல்ல, சில பேர் வந்து சொத்தெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு அவங்கள கை விட்டுட்டாங்க அப்படிங்கிறதால அவர் சொத்து இன்னைக்கு வரும் போகும், யார் வேணாலும் எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனால் அம்மையார் சசிகலா அவர்கள் போல மிகப்பெரிய தியாக உள்ளம் கொண்ட திராவிட சித்தாந்தங்கள், அவருடைய கணவர் தமிழ் தமிழீழ தேசிய சித்தாந்தங்கள் கொண்டவர் என்பது ஒரு பாரம்பரியமான ஒரு குடும்பம். ஆனால் இந்த பாரம்பரிய குடும்பத்திற்கு எவ்வளவு துரோகங்களை இந்த எடப்பாடி பழனிசாமி செய்தார். அதற்கு மறைமுகமாக TTV தினகரனும் இருந்தார், ஓ பன்னீர்செல்வமும் அந்த துரோகத்திற்கு இருந்தார் அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. குருமூர்த்தி தொடங்கி மோடி தொடங்கி அண்ணா அவர் அமித்ஷா வரை இன்றளவும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சவக்குழியில் புதைப்பதற்கு அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு அம்மையார் சசிகலாவை துணை நின்றாலும் கண்டிப்பாக அண்ணாமலை மறைமுகமாக எல்லா வேலையும் பார்த்து காலி பண்ணிடுவார். ஆக என்ன நடக்க போகுது? அரசியல் சித்தாந்தம் இந்த பாஜகவுடைய நிழலாகவே எடப்பாடி பழனிசாமி மாறிவிட்டார் அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்கள் இருக்கிறது. அதிமுக என்ற கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவைதான். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சங்கி போல அந்த பாஜகவுடைய சித்தாந்தங்களை ஏந்தி வருகிற அதிமுகவை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா, ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா? அல்லது தமிழ்நாட்டில் ஸ்டாலின் வேணுமா, அதிமுக ஆட்சி வேண்டுமா அப்படின்னா அதிமுக கொண்டு வரலாம். ஸ்டாலின் வேணுமா, எடப்பாடி வேணுமானா ஐயா ஸ்டாலின் அவர்களை தான் முதலமைச்சராக கொண்டு வருவார்கள். அதிலும் முக்குலத்தோர் மக்கள் ஒன்றரை கோடி மக்கள் இருக்கிறார்கள் சொன்னால் எழுபது லட்சம் பேர் திமுகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு தயாராக இருக்காங்க. இந்த எழுபது லட்சம் பேர் ஓட்டுல ஒரு நாற்பது லட்சம் ஓட்டை ஒட்டச்சு பிச்சு அதிமுகவுக்கு கொண்டு வரணும். அப்படி கொண்டு வர்றதுக்கு உண்டான ஆளுமை எடப்பாடி பழனிசாமிக்கிட்டையும் கிடையாது, டிடிவிட்டையும் கிடையாது, ஓபிஎஸ்ஸும் கிடையாது, பாஜக கிடையாது. ஆனால் அம்மையார் சசிகலா அவர்களால் முடியும். ஆனால் அம்மையார் சசிகலா வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக கொண்டு வாங்கன்னு சொல்லி ஓட்டு கேட்டா அதுவும் சாத்தியம் இல்லை. அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வாருங்கன்னு சொல்லணும், அதுவும் பாஜகவுடைய கூட்டணியில இருந்தால் அதுவும் சாத்தியம் இல்லை அப்படின்னு பல்வேறு கருத்துக்களை நம்ம கூர்ந்து ஆராய்ந்து தான் அந்த செய்தியை வெளியிடுகிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருதோ இல்லையோ, ஆனால் அந்த கட்சி அழியக்கூடாதுங்கிறதுல மட்டும் நாம் ரொம்ப தெளிவாக இருக்கோம். திமுகவும் அப்படிதான். தமிழ்நாட்டுக்கு இருவரும் திராவிட கட்சிகள் கட்டாயம் தேவை. அந்த வகையில திமுக அதிமுக என்ற இருவரும் கட்சிகள் தமிழ்நாட்டுக்கு கட்டாயம் தேவை. பாசிச பாஜக ஆரிய பாப்பார கூட்டம் ஆர் எஸ் எஸ் கூட்டத்தால் இந்த இரண்டு திராவிட கட்சியில் எது ஒன்று கட்சி விழுந்து போனாலும் அது தமிழ்நாட்டிற்கு பேராபத்து பேராபத்து என்கிற செய்தியை இந்த செய்தியை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் ஒரு அரசியல் செய்தியை காண காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.